ஸ்டாலின், அடுத்து உதயநிதி, அடுத்து இன்பநிதி அப்படின்னு இது அப்படியே போயிட்டே இருக்கு பரம்பரை பரம்பரையா. அப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்க எல்லாமே நடத்துறது மக்களுக்காகயா, மக்களின் நலத்திற்காகயா, இல்ல இது குடும்ப நலத்துக்காகயா?
ஸ்டாலின் பேர் வச்சிருக்கணும், அப்புறம் இன்ப நிதி, துறை தயாநிதி, இந்த மாதிரி நிதிகள் தான் இனிமேல் கட்சியை நடத்த முடியுங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு அந்த கட்சி நகர்ந்து போய்விட்டது. அப்படி ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ள கட்சி போகிறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த டெமோக்ரஸியுமே நீங்க வந்து குழி தோண்டி புதைப்பதற்கு சமம். கட்சியில 40 வருஷமா 30 வருஷமா இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வெக்கமான சூடு சொரணம் இதெல்லாம் இருந்ததுன்னா,
இதெல்லாம் வச்சு பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மக்கள் மனதில் இடம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி பார்க்க?
இல்லை, அவர் நாங்கள் அதிமுகவை பொறுத்தளவுக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் கடந்த ஒரு வருஷமாவே அந்த தேர்தல் பணிகளில் நாங்கள் தொடங்கியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு மேலே பயணம் செய்துட்டார்.
அப்பனா அவங்க மக்கள் ஆட்சி நடத்துறாங்களா, இல்ல இது ஒரு மன்னர் ஆட்சியா?
நிச்சயமா மக்களாட்சி கிடையாது. மன்னர் ஆட்சின்னா அவங்களாம் என்னென்னா பேண்ட் ஷர்ட் போட்டால் மாடர்ன் மன்னர்களாக தாங்கள் நினைச்சு கொள்றாங்க. ஆட்சியை பிடுங்கிட்டாங்கன்னா நீங்களாம் ஒரு டம்மி பீஸ் தான் அப்படிங்கிறது.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் நாச்சியார் சுகந்தி, அதிமுக நிர்வாகி. வணக்கம் மேம். அதிமுகல கடைநிலை தொண்டனா இருந்த எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து அதற்கு காரணம் என்ன?
அதிமுகங்கிறது ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு கட்சி. இங்கே வந்து அதிமுக கட்சி தொடங்கின எங்களுடைய ஃபவுண்டர் இருக்கார் இல்லையா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆரோட குழந்தைகள் யாரும் அரசியலுக்கு வரல. எம்ஜிஆரோ அதுக்கப்புறம் அம்மா வந்தாங்க. அம்மாவுக்கு பிறகான அரசியல் அப்படிங்கிறதும் அம்மாவுக்கு பிறகு எடப்பாடியார் அப்படிங்கிற மாதிரி தான் அது வந்திருக்குது இல்லையா. இங்கே வந்து திமுகவை போல ஒரு வாரிசு அரசியல் கட்சியாக இது இருக்கிறதுல தொண்டர்கள்ல இருந்து தான் ஒருத்தர் ஒரு கட்சியோட தலைமை பொறுப்புக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜனநாயக ரீதியான கட்சியாக அதிமுக கடந்த அது தோன்றின நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் அது அப்படிதான் இருக்குது. 54 வருஷமா இது தொண்டர்களுக்கான இயக்கம், தொண்டர்களால் உருவாக்கப்பட்டு தொண்டர்களால் வளர்த்தெடுக்கப்படுகின்ற தொண்டர்களுக்காக வாழ்கின்ற ஒரு இயக்கமாகத்தான் அதிமுக இருக்கு.
இப்படி ஒரு நிலை திமுகல நடக்கிறதுக்கு சாத்தியமா?
திமுக வந்து அது ஒரு திமுக கட்சியில் இருப்பவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் இயல்பிலேயே ஒரு கொத்தடிமை மனப்பான்மை இருந்தால் தான். நான் கொத்தடிமைனா இப்போ ஒரு இடத்துல போய் நான் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டு தான் வேலைக்கு சேர முடியும். அதுதான் அந்த மாதிரி கொத்தடிமை முறை வந்து அழிஞ்சு போச்சு இந்தியாவில். வந்து அதுக்கான அபாலிஷன் ஆக்டெல்லாம் கொண்டு வந்து அதை அழிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ஆக்டை வந்து இன்னும் திமுகவில் தான் உயிரோடு இருக்குது. ஸோ யாருக்கு வந்து நான் வந்து இந்த கட்சியில் கொத்தடிமையாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மனோபாவம் இருக்கோ அவங்க தான் திமுகவில் சேர முடியும். ஸோ அந்த கொத்தடிமைகள் வந்து அவங்க கட்சியில் வந்து ஒரு தொண்டர் வந்து தலைவராக மாறுறது அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பார்க்கவே முடியாத ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் வந்து திமுகவில் இது வந்து நடக்கவே நடக்காது. அப்படி நடக்கணும்னா திமுகவில் இருக்கிற யாருக்காவது ஒருத்தருக்காவது அந்த சீனியர் தலைவர்களுக்கு, கட்சியில் 40 வருஷமாக 30 வருஷமாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வெக்கமான சூடு சொரணம் இதெல்லாம் இருந்ததுன்னா அது வாய்ப்பு இருக்குது.
ஸ்டாலின், அடுத்து உதயநிதி, அடுத்து இன்பநிதி அப்படின்னு இது அப்படியே போயிட்டே இருக்கு பரம்பரை பரம்பரையா. அப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்க எல்லாமே நடத்துறது மக்களுக்காகயா, மக்களின் நலத்திற்காகயா, இல்ல இது குடும்ப நலத்துக்காகயா?
நீங்களே உங்க கேள்வியிலேயே பதில் இருக்குது இல்லையா? குடும்ப நலன். குடும்ப நலன் அப்படிங்கிறத தாண்டி திமுகவுக்கு வந்து பெரிய லட்சியங்கள் எதுவும் இல்லை. அது வந்து இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் மட்டும் கிடையாது, கருணாநிதியிலிருந்தே அது வந்து கருணாநிதிக்கு வந்து 3 மனைவிகள். அந்த 3 மனைவிகளில் வந்து முதல் மனைவியின் மகன் அவர் முகாமுத்து, அவர் அரசியலுக்கு பெருசாக வரல. அடுத்த 2 மனைவிகளோட பிள்ளைகளுமே வந்து அரசியலுக்கு வரணும் அப்படின்னாங்க. அந்த பக்கம் 3வது மனைவி ராசாத்தி அம்மாளோட குழந்தை தான் கனிமொழி, அவங்க வந்து தொடர்ந்து அரசியலில் இயங்கிட்டே இருக்காங்க. இங்கே 2வது மனைவி தயாளம்மாவோட பிள்ளைகள்னு சொல்லிட்டு அழகிரியும் வந்தார், ஸ்டாலினும் வந்தார், இன்னொருத்தர் மட்டும்தான் வரல, தமிழரசு அவர் மட்டும்தான் வரல. ஆனால் அவங்க வந்து ஆட்சியில் வந்து அதிகாரத்தில் ஏதோ ஒரு வகையில் அவங்க எல்லாம் அந்த பழத்தை சுவைத்து கொண்டே தான் இருக்கிறார்கள். இப்போ இது வந்து ஒரு கட்சி வந்து ஒரு பொதுமக்களுக்கான நலனுக்காக நீதி கட்சியோட நீட்சி தான் இந்த கட்சி. நீதி கட்சிங்கிறதெல்லாம் இன்னைக்கு மறந்து போய் அந்த கட்சியில் நீதியெல்லாம் கிடையாது, வெறும் நிதி இருந்தால் மட்டும்தான் இருக்க முடியும். கருணாநிதின்னு பேர் வச்சிருக்கணும், அதுக்கடுத்து ஸ்டாலின் பேர் வச்சிருக்கணும், அப்புறம் இன்ப நிதி, துறையின் தயாநிதி, இந்த மாதிரி நிதிகள் தான் இனிமேல் கட்சியை நடத்த முடியுங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு அந்த கட்சி நகர்ந்து போய்விட்டது. அப்படி ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளே கட்சி போகிறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த டெமோக்ரஸியுமே நீங்கள் வந்து குழி தோண்டி புதைப்பதற்கு சமம். அப்போ அங்கே எங்கே ஒரு மனுஷன் தான் வந்து ஒரு டெமோக்ராட்டிக்காக இல்லாமல் இருக்கிறானோ, ஜனநாயகத்தை நம்பாத ஒருத்தரால தான் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்க முடியும். ஸோ அந்த வகையில் நேரு அவர்கள் இந்த நேரு, அம்பேத்கர், காந்தி மாதிரியான பெருந்தலைவர்களோட சிந்தனையில் உருவான இந்த டெமோக்ரஸி, மக்களாட்சி, குடியாட்சி அப்படிங்கிற ஒரு மாபெரும் தத்துவம் கருணாநிதி குடும்பத்தால் தமிழ்நாட்டில் அது குழி தோண்டி புதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அப்பனா அவங்க மக்கள் ஆட்சி நடத்துறாங்களா, இல்ல இது ஒரு மன்னர் ஆட்சியா?
இது மக்களாட்சி மிக நிச்சயமாக மக்களாட்சி கிடையாது. மன்னர் ஆட்சின்னா அவங்களாம் என்னென்னா பேண்ட் ஷர்ட் போட்டால் மாடர்ன் மன்னர்களாக தாங்கள் நினச்சி கொள்கிறாங்க. அப்படியெல்லாம் வந்து ஒரு ஜனநாயகத்தில் நீங்கள் மன்னர்களாக இருக்க முடியாது. நீங்கள் வந்து வெள்ளி சேர் கொடுத்து உட்கார வைக்கலாம், திருவண்ணாமலையில் வெள்ளியில் சேர் கொடுத்து அவங்க உட்கார வைக்கலாம், அந்த சிம்மாசனத்தை கொடுத்து உட்கார வைக்கலாம். ஆனால் மக்கள் நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சிம்மாசனத்தோட ஒரு காலை வந்து வெட்டி எடுத்துட முடியும். சரிங்களா? அந்த 26ல் வந்து அந்த 4 காலையும் அவர்கள் வெட்டி எடுத்து விடுவார்கள். அப்பொழுது ஆட்சிங்கிறது ஒன்று போகும் இல்லையா, இவங்க கிட்ட இருந்து அந்த அரச அதிகாரம் போகும்ல. அப்போ அந்த அரச அதிகாரம் போகும்போது இங்கே நடப்பது மக்களாட்சி தான், மன்னர்கள் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. மன்னர்கள் கையில் ஆட்சியை நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க மன்னர்களாக இருக்க முடியும். அதுக்கப்புறம் ஆட்சியை பிடுங்கிட்டாங்கன்னா நீங்களே ஒரு டம்மி பீஸு தான் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும்.
முதல்வர், துணை முதல்வர் மற்றும் பல அமைச்சர்கள் இவங்க எல்லாருமே மாத்தி மாத்தி அவங்களோட வாரிசு தான் ஒரு பதவிக்கு வராங்க. இப்படி இருக்கும்போது இதுதான் திராவிட மாடலா இல்ல இது மன்னராட்சி மாடலா?
அந்த திராவிட மாடல் அப்படிங்கிறது அது இந்த குஜராத் மாடல் பார்த்து இவங்க காப்பி அடித்து ஒரு மாடல்னு வச்சாங்க. ஸோ அதனால் இவங்க பெயரை கூட சுயமாக சிந்திக்க தெரியாதவங்களா இருக்காங்கல்ல. அப்போ பெயரை கூட சிந்திக்க தெரியாத, சுயமாக சிந்திக்க தெரியாத ஒருத்தர்களால் ஒரு மாடலுங்கிற வந்து உருவாக்கவே முடியாது. நீங்கள் சும்மா பேர் வேணால் திராவிட மாடல், அந்த மாடல், இந்த மாடல்னு வச்சுக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான மாடல். மக்கள் சொல்கிறது இது ஒரு காட்டு மிராண்டித்தனமான மாடல். மக்களோட அந்த மக்கள் அதிகாரத்துக்கு எதிரான ஒரு மாடல் தான் அந்த திராவிட மாடல். அதனால தான் இங்கே வாரிசு அரசியல் அப்படிங்கிறது வந்து எத்தனை பேர் காரி துப்பினாலும், அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே அடிமட்ட தொண்டர்கள் காரி துப்பினாலும் நாங்கள் வந்து உதயநிதி தான் வச்சுருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது உதயநிதியை வந்து நீங்கள் 2026 எலெக்ஷனில் அவர் ஒரு எம்எல்ஏவாக ஆக்காமல் ஜெயிக்க வைக்காமல் இருந்தால் உடனே அடுத்த செகண்டே வந்து அந்த மன்னராட்சி முறை வந்து ஒழிவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ ப்ராக்டிக்கலாக பேசும்போது உதயநிதி அது சேப்பாக்கம் தொகுதியிலேயே திருப்பி நின்னார்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி 300 கோடி அந்த ஒரு தொகுதிக்கு மட்டுமே செலவு பண்ணுவாங்க. அப்போ கடைசி நிமிஷத்தில் ஒரு 300 கோடி செலவு பண்ணுறதுனாலேயே வந்து அவர் எம்எல்ஏ ஆகிட முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை வந்து இதே திமுக தான் உருவாக்கி வச்சிருக்குது. ஏன்னா இப்போயே பார்த்தீங்கன்னா அவர் திண்டுக்கல்ல அவர் சக்கரபாணி அமைச்சர் வந்து வீடு வீட்டுக்கு பெரிய பெரிய எவர் சில்வர் அண்டா கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த பக்கம் கோவிச்செழியன் வந்து பாத்திரங்கள், பிளேட்டு, தட்டு, கரண்டி இந்த மாதிரி ஒரு ஏதோ பொங்கலுக்கு சீரு கொடுத்து விடுற மாதிரி, புதுசாக நான் கல்யாண பொண்ணுங்களுக்கு சீர் கொடுத்து விடுற மாதிரியான இதெல்லாம் அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது இவங்க ஒரு வருஷத்துக்கு 1000 கோடி ஊழல் பண்ணி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா கடைசி நிமிஷத்தில் ஒரு தொகுதிக்கு 200 கோடி செலவு பண்ணி அந்த இடத்த நம்ம பிடிச்சிட முடியும் அப்படின்னு அதை நம்புகிறாங்க. ஸோ இந்த சிஸ்டம் ஒழிக்கப்படணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா திமுகங்கிற ஒரு கட்சி வீட்டுக்கு அனுப்பப்படணும் அப்படிங்கிறதுல மக்கள் தெளிவாக இருக்கணும். இப்போ வந்து திமுக இந்த எலெக்ஷனுக்கு வீட்டு வீட்டுக்கு ஒரு ஓட்டருக்கே வந்து 5000த்துலேருந்து 10,000 வரைக்கும் கொடுக்கறதுக்கு தயாராகிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க பணம் அடிச்சிட்டாங்க. ஊழல் செய்து சம்பாதித்த அந்த காசை ஒரு ஓட்டுக்கு 5000 அப்படின்னா உங்கள் வீட்டில் 4 ஓட்டு இருந்துச்சுன்னா 20,000 ரூபா சர்வசாதாரணமாக கிடைக்கும். அப்போ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமைக்கு இவர்கள் மாறுகிறார்கள் அப்படின்னா அதுக்கு மக்களும் ஒரு காரணம் தான். அந்த சிஸ்டம் உங்ககிட்ட ஓட்டு வந்து காசை கொடுத்து 5000 10,000 கொடுத்து ஒரு ஓட்டை வாங்கினா அப்புறம் அவங்க எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னால் அதே திமுக கிட்ட நம்ம கேள்வி கேட்க முடியாத சூழலும் அவங்களே தான் உருவாக்கி தராங்க. அப்போ இது வந்து என்ன ஆகி போச்சுன்னா, நீங்கள் தேர்தல் ஆட்சி முறையே வந்து ஒரு எக்ஸாக்ட் லைக் பிஸ்னஸ்.
நீ 5000 கொடுத்தா நான் 2000 கொடுத்தேன், நீ 3000 கொடுத்தேன்னு இருக்குல்ல, அது வந்து இந்த 2026 எலெக்ஷனில் அது மாற்றப்பட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். 2026 எலெக்ஷன் அப்படியான ஒரு எலெக்ஷனாக இருந்தால் ஒழிய, உங்களை மாதிரி அட்லீஸ்ட் உங்களை மாதிரி யங் ஜென்ரேஷன் வந்து ஓட்டுக்காக காசு கொடுக்குறவங்கள விரட்டி அடிக்கிற மாதிரியான ஒரு விழிப்புணர்வு உண்டானால் ஒழிய இங்கே சாமானிய மனிதர்கள் எம்எல்ஏவாவோ எம்பியாகவோ ஆக முடியாது. அப்போ அந்த பேர் வச்சாங்க இல்லையா, குடி அரசு, மக்கள் ஆட்சி அப்படின்லாம் வச்சுருக்கோம்ல. அப்போ மக்கள் தான் இங்கே ஆட்சியாக இருக்கும், ஆட்சி நடத்தணும். வந்த அரசர்களே திரும்ப திரும்ப ஆளக்கூடாதுங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது அந்த குடியரசு அப்படிங்கிற ஒரு சிஸ்டம். அப்போ இந்த சிஸ்டம் ஒழுங்காக வேலை செய்யணும், இந்த டெமோக்ரஸி ஒழுங்காக வேலை செய்யணும் அப்படின்னா இந்த சிஸ்டத்தை ஒழிக்கிறதுக்கான வழி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதை பண்ணாமல் நம்ம வந்து சும்மா எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் வந்து சும்மா பேசிட்டு போகிறதுனால ஒரு பயனும் கிடையாது.
இதெல்லாம் வச்சு பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மக்கள் மனதில் இடம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் நாங்கள் அதிமுகவை பொறுத்தளவுக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் கடந்த ஒரு வருஷமாகவே அந்த தேர்தல் பணிகளில் நாங்கள் தொடங்கியாச்சு. தேர்தல் பணி வேலைகள் வந்து தொடர்ந்து அது போயிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு மேலே பயணம் செய்துட்டார். 175 தொகுதிகளை மக்களை சந்திச்சிட்டாரு. மக்களோட பிரச்சனைகளை அவர் பேசியிருக்காரு. அப்படிங்கிறதுனால மக்கள் மத்தியில் அவர் இருக்கார். ரெண்டாவது காரணம், ஸ்டாலினோட இந்த 4.5 ஆண்டு ஆட்சி காலம் வந்து எப்போ இவங்க வீட்டுக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமையை எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கு. ஸோ அதனாலேயுமே இந்த ஆட்சி எப்போ ஒளியும் ஒளியும்ன்றது காத்திருக்கிறது. அது ஒரு திமுக தொண்டனே இந்த ஆட்சி எப்போ வீட்டுக்கு போய் தொலையும் அப்படிங்கிற மாதிரி தான் காத்துக்கிட்டு நிற்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அதிமுக ஆட்சியை திமுக தொண்டனும் விரும்பி ஏற்கிறான் அப்படிங்கிறது தான் உண்மை.
எங்களுடன் பல கேள்விகளுக்கு பதிலமைத்ததுக்கு நன்றி.